அவனுங்க அம்மா பெற்று விட்டு தருதலை மாதிரி சுத்த விடுதுன்னா இவனுங்களுக்கு பயந்து உங்க அம்மா வீட்டிலே இருக்கிறது இல்லையா? ஆக்சுவலாக அதை தான் அவனுங்களுக்கே சொல்ல வரானுங்க. அவனுங்க கிடக்குறானுங்க ஃபேக் ஐடி பையனுங்க. அவனுங்கள்ட்ட நம்ம கண்டுக்கிறது இல்லை. சொல்கிறேன். இல்லை சிஸ்டர், சாப்பிடணும் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் விஜயராஜ். என்னோடது பிரைட்னஸ் அப்படியே டவுன் ஆகிட்டு வருது, கொஞ்சம் ஏற்றும் லைட்டாக. ஓகே, சாப்பிட்ணும் சிஸ்டர், வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். இன்னும் சாப்பிடல, சமைக்கல. ஆக்சுவலாக இன்றைக்கி இன்னைக்கு டே காலையில் ப்ரெட்டில் ஆரம்பிச்சுது, மதியம் பழைய கஞ்சியில் முடிஞ்சுது. இப்போ இன்னும் நைட்டுக்கு சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். போயிட்டு ஏதாச்சும் குழம்பு வறுக்கணும், ஏதோ பண்ணணும். ஓ, வா வாக்கிங் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, நீங்கள் என்ன சமைச்சிங்க வீட்டில்? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? உங்களுக்கு எப்படி போகுது சேலிங்? அந்த இது பார்த்தேன், இன்ஸ்டாகிராம் லாஸ்ட் போஸ்ட் பார்த்தேன். நல்லா போயிட்டுருக்கா? இன்னும் அதிகமாக டெவலப் ஆகுங்க, இன்னும் நல்லா இன்னும் மேலே வரணும். ஏன்டா ஃபேக் ஐடிக்கு பிறந்த டேஷு, வேறு வேலை இருந்தால் போய் பிடுங்கு போ. வீட்டில் இருக்க ஆணியை போய் பிடுங்கு. நீ பிடுங்கிறது பூராவுமே தேவையில்லாத ஆணி தான், ஈர வெங்காயம். போடா டேய் போடா, வேறு வேலை இருந்தால் போய் பாடுறா போடா. ஏன்டா இப்படி வரீங்க கரிசலை பிடிச்சவங்களா? ஏன்டா உங்களுக்குலாம் வயிற்றுக்கு சோறு தான்டா திங்கிறீங்க? எத்தனை வாட்டா உங்களை கேட்கறது ஃபேக் ஐடிக்கு பிறந்தவங்களா? ஏன்டா காலையில் வந்தாலும் ஒரே கமெண்டு, சாயங்காலம் வந்தாலும் அதே கமெண்டு, பொ பொழுது விடிஞ்சாலும் அதே கமெண்டு, நைட்டு வந்தாலும் அதே கமெண்டு. ஏன்டா இப்படி வரீங்க? வந்துட்டான் அடுத்து அந்த கம்நாட்டிக்கு இவன் ஒரு தொடப்ப கட்டை. ஏன்டா என்னது சவுக்கு கட்டை எல்லாம் உடச்சி அடுப்பில் வைக்க அடங்க மாட்டேங்கடா. டேடி இன்னைக்கு Sunday leave sister. Sister okay, anyway take care, tata, bye bye. வரட்டா எல்லாருக்கும். வீட்டுக்கு போயிட்டு நான் திருப்பி ட்ரை பண்ணுறேன், அப்படியே லைவை கண்டினியூ பண்ணுறேன். வந்துட்டான் அடுத்து. ஏய் புறம்போக்கு டேஷு, மரியாதையாக போயிடு. உங்களுக்கு அமௌண்ட்டை டே பண்ணுறதே எங்களுக்கு பெரிய வேலையாக இருக்குது. வேறு வேலை இருந்தால் போய் பாரு போ. ஏன் இப்படி வெட்டி முண்டை வேலைலாம் பார்க்குறீங்க? நீங்களாம் திருந்தவே மாட்டீங்கடா டேய். ஏய் டேஷு போடாத. ஏய் அருணா, என்னது அருணாச்சு, என்னடா டேஷு? ஏன்டா உங்கள் அம்மா உனக்கு ஒழுங்காக பேர் வைக்கல? போங்கடா போங்கடா டேய் போங்கடா. உங்கள் அம்மா நீங்கள் கேட்குற வார்த்தைலாம் எப்பயுமே சொல்கிற மாதிரி ரிப்பீட்டுடா. உங்கள் அம்மாக்கே ரிப்பீட்டு, உனக்கு ரிப்பீட்டு. நீ பேசுகிறதெல்லாம் உன் பொண்டாட்டி, உன் அக்கா தங்கச்சி, உன் அம்மாவுக்கு ரிப்பீட்டு. போடா டேய் போடா, ரிப்பீட்டு போடா. Okay sister, okay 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 sis, bye. பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள்.
எவன் டேஷ் கமெண்ட் பேடாக போகிறானோ அந்த கே பேமானிக்கு தான் திட்டுறேன். எல்லா பேமானி எல்லா டேஷையும் நான் திட்டல. ஃபேக் ஐடி கமெண்டாட்டிங்க எவன் ஒழுங்காக கமெண்ட் பண்ணலையோ அந்த கமெண்டாட்டிக்கு மட்டும்தான் திட்டுறேன். அந்த ஃபேக் ஐடி பேமானிங்களை மட்டும்தான் பேசுகிறேன். மற்ற யாரும் நான் பேசலை. ஆமாம் சிஸ்டர், டைம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக இருட்டாயிட்டே வருது. போகணும், ஒரு கிளம்பணும். மாரிசாமி ஹாய் ஹாய். மரியாதையாக பேசுகிற எல்லாருக்குமே நான் மரியாதையாக தான் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம் சிஸ்டர். இல்லை இல்லை, தோதா இருக்கு பக்கத்தில் தான். அப்படிலாம் ஒன்றும் பயம்லாம் இல்லை. டேஷுக்கு போ. ஏன்டா பொம்பளை பேர் வச்சுன்னு வரீங்களே ராஜலக்ஷ்மின்ட்டு, வெக்கமா இல்லடா உங்களுக்கு? ஏன்டா டேஷுக்கு பிறந்தவங்களா? உங்களுக்குலாம் பேர் வைக்க கூட வக்கு இல்லை, தைரியம் இல்லை. என்ன வெங்காயத்துக்குடா வைக்கிறீங்க? விளக்கெண்ணைக்கு பிறந்தவங்களா? ஈர வெங்காயங்களா? போங்கடா டே யஷுங்களா. Bye bye sister, bye. Thank you so much, take care. பார்க்கலாம். லைட்டு வெளிச்சத்தில் எப்படி இருக்கு பாருங்க மூஞ்சி பிரைட்டாக சும்மா தக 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 தகன்னு எம்ஜிஆர் மாதிரி மின்றீங்கல்ல அப்படி. ஐயப்பா, எடுத்துட்டோம்ல. ஏன்டா கமநாட்டிக்கு பிறந்த கனகராஜ் டேஷு, ஏன்டா நான் கத்துற மாதிரி உனக்கு தெரியுது, அப்புறம் எதுக்கு நீ தப்பா கமெண்ட் போடுற? கமநாட்டி பேமானி யார்ப்பா அது? பணம் பணம் தேவை மட்டும்தான். ஏப்பா உனக்குலாம் வேற பேரே இல்லையா? முதல்ல பேருங்களை ஒழுங்கா வைங்கப்பா, போங்கப்பா மரியாதையா. அப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு.